வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற மாடு பார்த்தீங்கன்னா நாலு மாடுங்க. ரெண்டு ஜெர்சி, ரெண்டு HF மாடு, HF கிராஸில் கொண்டு வந்துருங்க. மாடு வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடு எங்கே இருக்குது, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெளிவாக தெரியுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு மாடு பார்த்தீங்கன்னா நல்லா ஜெ ஜெர்சியில் நல்லா ஹை குவாலிட்டியான மாடுங்க. நல்லா மடிக்கட்டு பார்த்தீங்கன்னா காம்பு நல்லா ஒரு அடி ஒரு அடி நல்லா கேப்பில் இருக்குங்க. நல்லா அடைச்ச பையில் இருக்குங்க. கண்ணு போகிறதுக்கு இன்னும் ஒரு வாரம் டயர் இருக்குங்க. மாடு பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தீனி போக்குவரத்து எல்லா கிளைமேட் நல்லா அடாப்டி ஆகக்கூடிய மாடு தாங்க. மாடு அந்த தரத்தில் தாங்க இருக்குது. மாட்டு மாடு ஈத்துன்னு பார்த்தா மூன்றாம் ஈத்து மாடுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டுடைய விலைன்னு பார்த்துக்கிட்டா ரூபாய் அறுபத்தி ஏழாயிரம் விலை சொல்லுச்சுங்க. விலை அனுசரித்து பண்ணிக்கலாங்க. கறவை பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு டு பதினெட்டு லிட்டர் நம்ம அது நம்மளோட தரப்புலேருந்து கேரண்டி கொடுத்துடலாங்க. மாடு அந்த தரத்தில் தாங்க இருக்குது. நல்லா சுழி சுத்தமான மாடு, நல்லா குவாலிட்டியான மாடுங்க. நல்லா பெரிய மாடு தாங்க. நல்லா வாழ்த்தாரு, நல்லா வாழ்த்தாருங்க. அடுத்து இரண்டாவதாக பார்க்க போகிற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் நல்லா பல்லு பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. மாடு இரண்டாம் ஈத்து மாடு தாங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மேய்ச்சல் முறையில் நல்லா வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தீனி போக்குவரத்து எல்லா கிளைமேட் நல்லா தாங்குங்க. அந்த அந்த தரத்தில் தாங்க மாடு இருக்குதுங்க. நல்லா சுழி சுத்தமான மாடுங்க. மாடு நல்லா ஹைட்டு வெயிட் நல்லா பீடு உள்ள மாடுங்க. மாடு நல்லா உடம்பு கெட்டில் தான் நல்ல மாடு தாங்க இது. இதனோட ஈத்து பார்த்தா இரண்டாம் ஈத்து மாடுங்க. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டு ரூபா விலை சொல் அறுபத்தி ஏழு ரூபா விலை சொல்லியிருக்குதுங்க. விலை அனுசரித்து கொடுத்துக்கலாங்க. கொம்பு டைப் மாடுங்க. நல்லா ஜெர்சி கிராஸ் கிராஸ் ஸ்பீடுங்க. நல்லா ஹைட்டு வெயிட் நல்லா பெரிடு உள்ள மாடு தாங்க. நல்லா பால் தார் பார்த்தீங்கன்னா நல்லா பால் நரம்படி நல்லா நரம்படியில் இருக்குங்க. மடியும் பார்த்தீங்கன்னா காம்பும் மடி நல்லா மடி அடைச்ச பையில் தாங்க இருக்குது. காம்பும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அடி ஒரு அடி நல்லா ஃபுல் கேப்பில் தாங்க இருக்குது. மாடு அந்த தரத்தில் தாங்க இருக்குது. அடி வயிறு பூரா நல்லா வெள்ளை இந்த கலரில் தாங்க இருக்குது. மாடு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தீனி போக்குவரத்து எல்லா கிளைமேட் நல்லா அடாப்டி ஆகக்கூடிய மாடு தாங்க. சுழி சுத்தமான மாடுங்க. நல்லா மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. மாடு தேவைன்ற பட்சத்தில் டிஸ்பிளே த்ரீ நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை அனுசரித்து அனுசரித்து கொடுக்கலாங்க. அடுத்து மூன்றாவது பார்க்க போகிற மாடு பார்த்தீங்கன்னா HF ஜெர்சி மிக்சிங்க. மாடு நல்லா ஹைட்டு வெயிட் நல்லா பெரிடு உள்ள மாடு தாங்க. மாடு பார்த்தா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. சுழி சுத்தமான மாடு, நல்லா கொம்பு டைப் மாடுங்க. இந்த மாட்டோட பல்லும் பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. சுழி சுத்தமான மாடுங்க. கறவை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லிட்டர் கறந்த மாடுங்க. நம்ம ஒரு பதினெட்டு லிட்டர் பால் நம்ம கே நம்மளோட தரப்பு பதினேழு டு பதினெட்டு லிட்டர் பால் நம்ம கேரண்டி கொடுக்கலாங்க. இன்னும் கண்ணு போகிறதுக்கு ஒரு வாரம் டைம் இருக்க பட்சத்தில் இன்னும் மடி ஃபுல்லாக எடுக்குங்க. காம்பு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அடி ஓடி நல்லா கேப்பில் தாங்க இருக்குது. மடி நல்லா சுரவில் தாங்க இருக்குது. கண்ணு போட்டதுக்கப்புறம் பார்த்தா அந்த சுரவை சரியாக இருந்தாங்க. மாடு நல்ல மாடு தாங்க. மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. ஈத்து மூன்றாம் ஈத்து மாடுங்க. சுழி சுத்தமான மாடு. மாடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் மஞ்சனாய்க்கம்பட்டியில் இருக்குங்க. மாடு தேவைன்ற பட்சத்தில் டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் நம்ம புதுசாக பார்க்குறோம், வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து வந்து சேருங்க. மாடு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மாடு நல்லா நல்லா மேயுங்க. நல்லா மேய்ச்சல் நல்லா மேய்ச்சல் தாங்க மேயும். மாடு நல்லா மேய்ச்சலில் வாங்க மேய்ச்சல் முறையில் வாங்குற மாடு தாங்க. நம்ம வில்லேஜில் போய் வாங்கிட்டு வர மாடு தாங்க. மாடுன்னு பார்த்தா அந்த தரத்தில் நம்மகிட்ட போய் மாடு மாதிரி இருக்குங்க. நல்லா குவாலிட்டியான மாடு தாங்க இந்த மாடும். அடுத்து நான்காவதாக பார்க்க போகிற மாடு பார்த்தீங்கன்னா HF கிராஸ் மாடுங்க.
நல்லா HF நல்லா கிராஸ் பீடு மாடுங்க. காம்பு பார்த்தீங்கன்னா கருங்காம்பு இருக்குங்க. கருங்காம்பு நல்லா மச்ச காம்பு இருக்குதுங்க. பா நல்லா பால் நரம்படி, நல்லா நரம்படிங்க. இன்னும் கன்று போகிறதுக்கு இன்னும் ஒரு வாரம் டயர் இருக்குங்க. பட்சத்தில் இன்னும் மடி ஒன்று ஃபுல் மடி எடுக்குங்க. இந்த மடியில் கன்று போடாதுங்க. மாடு பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. இந்த மாட்டினுடைய விலை பார்த்தீங்கன்னா ரூபாய் அறுபத்தி அஞ்சு ரூபா விலை சொல்லியிருக்குங்க. விலை அனுசரித்து பண்ணிக்கிறாங்க. சுழி சுத்தமான மாடுங்க. இந்த மாடும் மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. நல்லா வாழ்த்தார், நல்லா வாழ்த்தாருங்க. நல்லா நரம்படி, நல்லா நரம்படிங்க. தண்ணி தீனி போக்குவரத்து எல்லா கிளைமேட்டும் நல்லா அடாப்டி ஆகக்கூடிய மாடு தாங்க. மாடும் பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. இந்த மாடு தேவைன்ற பட்சத்தில் டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு call பண்ணுங்கள். மாடு சுழி சுத்தமான மாடு தாங்க. நல்லா வாழும் போது நல்லா வாழும். வெயில் மழை எல்லா கிளைமேட்டுமே நல்லா தாங்கக்கூடிய மாடு தாங்க. மாடும் பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. மாடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் மஞ்சனாய்படி Palanimurugan டைரி ஃபார்மில் இருக்குங்க. நன்றி, வணக்கம்.